namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செல்லூர் ராஜு ஒரே வரியில சொல்லிட்டார், இங்கே யாரும் புரட்சி தமிழர் கிடையாது, இங்கு யாரும் புரட்சி தமிழ் தலைவர் கிடையாது, இங்கு யாரும் புரட்சி தலைவி கிடையாதுன்னு வெளிப்படையாக எல்லாத்துலேயுமே ஓபிஎஸ்லேருந்து டிடிவிலேருந்து அம்மையார் சசிகலாவிலேருந்து இபிஎஸ்லேருந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து எஸ்பி வேலுமணிலேருந்து செங்கோட்டையிலேருந்து சி விஜயபாஸ்கர்லேருந்து சி வி சண்முகத்துலேருந்து எல்லாத்தையுமே ஓப்பனாக எல்லாத்தையும் பேசுகிற லெவலுக்கு இங்கே யாரும் புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தமிழர் கிடையாதுன்னு சொல்லிட்டார். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி மெல்ல மெல்ல மூழ்கி கொண்டு இருக்கிறதா, அந்த மூழ்கி கொண்டு இருக்கிற கட்சியை மெல்ல காப்பாற்றுவது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே உதயகுமார் கறந்தபால் மடி போகாது, கருவாடு மீனாகாது அப்படின்னு க கருத்து சொல்லியிருக்கார். அவர் மட்டும்தான் பழமொழி சொல்வாரா? அப்போ நான் சொல்கிறேன், புலி கடிச்சு பொழைச்சவனு உண்டு, எலி கடிச்சு செத்தவனு உண்டு, ஏதாவது சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு தெரியலாம்ல. ஏங்க இந்த கூத்தெல்லாம்? உதயகுமார் அவர்களே, உங்களுடைய பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதை விட கேவலம் என்ன இருக்குது? செல்லூர் ராஜு ஒரு அமைச்சராக இருந்திருக்கீங்க, கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கீங்க, எவ்வளோ ஊழல் முறைகேடுகளை நீங்கள் செஞ்சிருக்கீங்க. வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் அவர்கள் அவருடைய சம்பந்தப்பட்ட ஊழல் கோப்புகளை எல்லாம் மத்திய அரசு கையில் அடிச்சுன்னா கண்டிப்பாக அவர் வந்து ஜெயிலுக்கு தான் போகணும். அப்படியான ஊழல் முறைகேடுகளை எல்லாம் செய்துவிட்டு யோக்கிய சிகாமணி போல அம்மையார் sasikala அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு என்ன கிடைத்ததுன்னா, அம்மையார் sasikala வந்து நேரடியாக ரெங்கராஜ் பாலாண்டாருக்கு அப்படியே ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்து நிலத்தை ஏதாவது எழுதி வைப்பாங்களா? நான் அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் ரெங்கராஜா இவர் வந்து அதிமுக விசுவாசின்னு உதவி செய்யணும். அதுபோல தான் வருவாய்த்துறை அமைச்சராக ஆர்பி உதயகுமார்களை நியமித்தது யாரு? அம்மையார் sasikala அவர்கள் தான் அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தினாங்க. டாக்டர் வெங்கடேசன் மூலியமா பல்வேறு வேலைகள் நடந்தது. அப்போ அந்த சமுதாயத்தை சார்ந்த மறவர் இனத்தை சார்ந்த ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு அம்மையார் sasikala அவர்கள் பதவி கொடுத்தார்கள், அமைச்சர் பதவி கொடுத்தார்கள். அவர் என்ன பண்ணணும்னா தான் சார்ந்த சமுதாயத்திற்கு செய்யணுமா இல்லையா? அம்மையார் சசிகலாவே நேரடியாக வந்து பண்ணுவாங்க, நெட்டுவாங்க, நொட்டுவாங்க, நேரடியாக வந்து மக்களுக்கு கொடுப்பாங்கன்னா எப்படியா நொட்டுவாங்க? ஆர்பி உதயகுமார் ஆகிய உங்களை அமைச்சராகி அழகு பார்த்தது அம்மையார் sasikala அவர்கள். செல்லூர் ராஜு அவர்களை அமைச்சராகி அழகு பார்த்தது அம்மையார் sasikala அவர்கள். நீங்க தானே ஏழை எளிய மக்களுக்கு நொட்டணும். நீங்க எதுவுமே செய்யாம அம்மையார் sasikala அவர்களுக்கா இந்த மக்கள் இந்த இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு என்னன்னா, ஆர்பி உதயகுமார் ஒரு பேப்பரை என்ன பண்றாரு, இப்படியே எடுக்கிறாரு, இப்படியே படிச்சு படிச்சு யாரு எல்லா தகவலும் கொடுக்கறது யாரு? எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் மூலமாக டைப் அடிச்சு அவருடைய உதவியாளர் மூலமா இங்க இருந்து ஒரு மெயில் வரும், ஐயா நாங்கள் அடிச்சிருக்கோம், நீங்க படிச்சு அப்படியே பாடமாக ஒப்படைங்க, தஞ்சாவூர் தலையாட்டி போக மாதிரி சொல்றதை செஞ்சுட்டு உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் அப்படியே படிச்சு படிச்சு சொல்றாரு. கேவலமா இல்லை இதெல்லாம்? ஒரு முக்குலத்தோர் இனம், ஒரு முன்னோடி இனம், ஒரு வீரம் நிறைந்த இனம், மறவர் இனம்னு சொல்லிவிட்டு எங்கே இருந்தோ மெயில் வருது, அதை படித்து பார்த்துட்டு சொல்றீங்களே ஆர்பி உதயகுமார் அவர்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு நான் கேட்கல, மதுரை மாவட்டம் தென்மண்டலம் முழுவதுமாக கேட்குறாங்க. நீங்கள் எங்கேயும் தனியாக போயிட முடியாது பாதுகாப்பு இல்லாமல். அப்படியான ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன் இந்த வன்மமான பேச்சு ஆர்பி உதயகுமார் அவர்களே? ஆர்பி உதயகுமார் முத முதல்ல ஓ பன்னீர்செல்வத்தை புகழ்ந்து பேசினார், ஓ பன்னீர்செல்வத்தை காலி பண்ணிட்டார். அடுத்து அம்மையார் அம்மையார் sasikala அவர்கள்ட்ட போய், அம்மா ஓ பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சருக்கு தகுதி இல்லாதவர், அவர் வந்து தனி ரூட் ஓட்டுறாரு, நீங்கள் தாம்மா முதலமைச்சர் வரணும், நீங்கள் தாம்மா பொதுச் செயலாளர் வரணும், அங்கே போய் கூல கும்பிடு போட்டு என்னமோ பேசியிருக்காரு ஆர்பி உதயகுமார். அப்போ அம்மையார் sasikala அவர்களுடைய அரசியலையும் முடிச்சிட்டாரு. இப்போ அவங்க கட்சியை மீட்கணும்னு போராடுறாங்க, சுற்றுப்பயணம் போகிறாங்க, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ துதிப்பாடிட்டு இருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட அரசியலும் நிச்சயமாக சுழியத்தில் முடிஞ்சிரும், ஜீரோவா முடிஞ்சிரும், முட்டையா முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் தகவல். ஆர்பி உதயகுமார் அவர்கள் யார் ஒருவரை புகழ்ந்து பேசி அவருக்கு சிஞ்சா தட்டுறாரோ அவங்களுடைய அரசியல் கேவலமாக போயிடும். இதை நான் சொல்லல, மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் சொல்றாங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார் என்ன போன்றவர்களெல்லாம் துதிப்பாடிக்கொண்டே இருந்தார்கள். இப்போ சி வி சண்முகம் அதுக்கு முன்னாடி துதிப்பாடிக்கிட்டு ரொம்ப மோசமாக பேசிக்கிட்டு இருந்தார். தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல தாம செஞ்சதுக்கு ஏற்ப தன்னை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அரசியலேருந்து ஓரங்கட்டுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டாருங்கிறத சி வி சண்முகம் உணர்ந்து கொண்டு விக்கிரவாண்டி தேர்தலில் நம்மளுடைய உறவினரை நிறுத்தலாம், நம்ம வந்து வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டில் இருந்த சி வி சண்முகத்துக்கு ஆப்படிக்கிற வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செஞ்சுட்டு அந்த விக்கிரவாண்டி தேர்தலையே புறக்கணிச்சிட்டாரு. அதில் கோபமானவர் தான். அதனால தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்டங்களை பிரித்து அரசியல் பண்ண எடப்பாடி பழனிசாமி விழுப்புரம் மாவட்டத்தில் அரை மாவட்டத்தை பிரித்து மூணு சட்டமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியாக இருக்குது, அது ரெண்டாக பிரித்து அரசியல் பண்ண துணிச்சலும் திராணியும் தெம்பும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அதை முதல்ல செய்ய சொல்லுங்க பார்ப்போம். அதை செஞ்சுட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளருங்க, நம்மளும் ஒரு சர்வீஸ் எடுப்பாங்க. அது மட்டும் பத்தாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருபது லட்சம் ஐம்பது லட்சம் பணம் வாங்கின ஒன்றிய செயலாளர், அஞ்சு கோடி ரூபான்னு திமுக அமைச்சர்கிட்ட பணம் வாங்கின மாவட்ட செயலாளர் பதவியை விட்டு தூக்க திறமை இருக்கா அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு? ஒரு ஆளுமையே கிடையாதுங்க. இன்னைக்கு seeman வந்து மண்ணச்சநல்லூர் பகுதியில் சமய சமய பகுதியில் என்னன்னா சர்வசாதாரணமாக ஒரு ஐயாயிரம் பேர் மூவாயிரம் பேர் திரண்டுருவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மூவாயிரம் பேர் தரணும்னா அதுக்கு பணம் கொடுக்கணும், குவார்டர் கொடுக்கணும், பிரியாணி கொடுக்கணும். ஆளுமையான தலைவர் கிடையாது, நட்சத்திர தலைவர் கிடையாதுங்க. அதாவது எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் என் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அது நிரந்தரமற்ற விசுவாசம், அது நிலைக்காது. ஆளுமையான தலைமை கிடையாது எடப்பாடி பழனிசாமி. ஏன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமி இன்னும் அப்படியே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல எப்படி திமுகவில் திமுக கொடியை காமிச்சு திமுக வேட்டி கட்டிட்டு கட்சியை க வளர்த்து கொண்டு வந்து அவர் கொண்டு வந்து கடைசியில் திமுகலேருந்து விலகி அதிமுக நடத்துறாங்கனாரு. அதுபோல் ஒன்றும் புரட்சி செய்யலை எடப்பாடி பழனிசாமிக்கு. யாரோ எந்த பொறுக்கி பயிலோ புரட்சி தமிழர்னு அயோக்கியத்தனமான அந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டம் தேவையில்லாத பட்டம். யாரும் புரட்சி தமிழர்னு எந்த இடத்துலையும் சொல்லாதீங்க. ஒரு விஷயம்தான், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தலை சந்திக்கிற பொழுது நிச்சயமாக தோல்விதான் நடக்கும், நிச்சயமாக வெற்றிக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை எல்லாருமே நம்ம பார்த்தோம். ஒரு ஐம்பது லட்சம் ஒரு இடத்துல கொண்டு போய் பணம் கொடுக்குறாங்க. அதில் ஒருத்தர் திடீர்னு ஒரு பத்து லட்சம் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே ஏறி டக்குன்னு டூ வீலரில் கிளம்பி ஓடுறாராம், பஸ்ஸில் ஏறி ஓடுறாராம். என்னங்க கூத்து இது போல் நடக்குதுங்க திருச்சி மாவட்டத்தில். த தங்கமணி ஏற்றி விட்ட ரெண்டு கோடி ரூபாயில் இங்கேருந்து பணம் போகுதுங்கன்னு சொல்லி திருச்சியிலேருந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஃபோன் பண்ணி சொல்லி ஒருத்தரை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி கூத்தெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு போட்டு கொடுத்து அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சாங்க. அப்போ ஆளுமையான தலைவர் கிடையாது. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமியை பற்றி யாருமே பயப்பட கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமி போய் நின்றாருன்னா திமு திமுன்னு போய் ஆடு மாடு மாதிரி உழுவுறாங்க அப்படியே. என்ன ஆளுமையான தலைமை கிடையாது. இராணுவ கட்டுக்கோப்போடுங்கிற ஒரு கட்சிங்கிற ஒரு நிலைமையே இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. கட்டுக்கோப்பு கிடையாது, விசுவாசம் கிடையாது. அப்படியான ஒரு நிலைப்பாடு இருக்கு. திருச்சி மேற்கு தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தா முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு டம்மி வேட்பாளர் தான் திமுகவோடு சமரசம் வைத்துக் கொண்டு கே என் நேருவோடு சமரசம் வைத்துக் கொண்டு போட்டியிட்ட வேட்பாளரே பத்மநாதனே முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கருப்பையாவுக்கு அந்த திருச்சி மேற்கு தொகுதியில் இருபத்தி ஆறாயிரம் சட்டம் இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. அப்படின்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றே ஒன்றுதான், இந்த கட்சி ஒன்றாக வேண்டும். ஒன்றாக தடையாக இருப்பதற்கு ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் தடையாக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து புகழ்ந்து அவருடைய அரசியலை வீணாக்கி விடுவார். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ஜெயிலுக்கு போக போகிற வரை என்ன எவருடைய உயிருக்கும் இங்கே வந்து உத்தரவாதம் கிடையாது. நாளைக்கு நாளை மறுநாளும் அடுத்த வருஷமோ அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படித்தான் மனிதனுடைய வாழ்க்கை. இவருடைய இறப்பு நடக்காத வரை, ஏன்னா இவராக ஒதுங்காத வரை அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளராக இரு வருவது என்பது சாத்தியமில்லை. ஓ பன்னீர்செல்வம் இந்த கட்சிக்குள்ளே சேர்வது என்பது சாத்தியமில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல என்ன நிச்சயமாக அவருக்கு தண்டனை கிடைத்தால் மட்டுமே தான் அதிமுக மாற்றம் வரும். இல்லைன்னா அனைத்து நிர்வாகிகளும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கக்கூடிய ஒரு நிலைமை வரணும். இல்லைன்னா அவருக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கணும். சம்பவம்னா அவங்க தான் வந்து கேரளாவில் போய் மா மா மாந்திரீகம்லாம் பண்ணிக்கிறாங்களே, அவன் ஜாவனம் இவன் ஜாவனம்னு கைபூரா கயிறு கட்டிட்டு தர்றாங்க. கேவலங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்கேன்னு நினைச்சு பார்க்கும்போது நமக்குலாம் வேதனையாக இருக்குது. நம்மளாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கிறோம். அப்படி நேசித்த கட்சி நான்லாம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து கைவணங்கி கும்பிட்டு நான் தெய்வமாக நினைக்கிறேன் நினைக்கும் அவங்களுடைய கட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக நின்ற புரட்சி தல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி இன்றைக்கு இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட எட்டு தொகுதியில் டெபாசிட் இழக்குதுன்னா இதை விட கேவலம் என்ன இருக்குது? பத்தொன்பது சதவீதம் இருந்துச்சு, இருபது சதவீதம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி பெருமை பேசிக்கொள்ளுற ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படி ஒரு மோசமான நிலைமை இருக்கும்போது ஆர் பி உதயகுமார் என்னமோ பெரிய அப்படியே அப்படியே மிதுன் அவர்கள் கொடுத்த அந்த மெயிலேருந்து வந்த தகவலை படித்து காமிக்கிறாரு. வாரிசு அரசியல் வந்துடும், குடும்ப அரசியல் வந்துடும்னு சொல்றீங்களே. எடப்பாடி பழனிசாமியோட மகன் தான் இன்னைக்கு கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சும்மா டம்மியா அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லா நிர்வாகத்தையும் பார்த்து கொண்டிருப்பவர் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுன் தான். மறைமுக திரைமறைவு வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனும் எடப்பாடி பழனிசாமியோட மகன் மிதுனும் சந்தித்து பல கட்டங்களில் இன்று வரை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க அதிமுக இணைப்புக்கு ஒத்துக்கொண்டால் உங்களை தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்கிற லெவலுக்கு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முழுக்க முழுக்க ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி போய் கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு சீட்டு திமுக பிடித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை எடப்பாடி பழனிசாமி இப்போதிருந்தே ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். அந்த நிலை மாறி ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், அம்மையார் sasikala மூன்று பேரும் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு வேலைகளை செய்யணும்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் அந்த வேலைகளை முன்னெடுத்து நாலு பேர்த்தையும் மூணு பேர்த்தையும் உட்கார வச்சு இவரும் ஒரு ஆளாக இருந்து அந்த கட்சியை எல்லோரும் ஒரு கூட்டு தலைமையிலையாவது கொண்டு வரணும். இல்லைன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் இன்னும் வீழ்ச்சியான நிலைக்குத்தான் செல்லும். வீழ்ச்சி நிலைக்கு செல்லாமல் வளர்ச்சி நிலைக்கு செல்ல வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்றுதான் நாம் நினைக்கிறோம். ஈழத்தமிழர்களுக்கு அள்ளி கொடுத்த வள்ளல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சி, ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், கச்சத்தீவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், ஏழு தமிழர் விடுதலைக்கு குரல் கொடுத்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், இப்படி அதிமுக பெரும் வரலாறு இருக்கிறது. அப்படியான வரலாறு எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் ஒரு கால் தூசி அளவுக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அம்மையார் sasikala அவர்களே, ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, மூன்று பேரும் மனம் திறந்து உட்கார்ந்து பேசி ஏதாவது முடிவெடுங்க அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு. நன்றி, வணக்கம்.